அன்புடன் இனிய காலை வணக்கம். நம்ம இன்னைக்கு 11ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய இயல் 4 பகுதியில் இருக்கக்கூடிய மொழியை ஆள்வோம் அப்படிங்கிற பகுதியை பார்க்க போகிறோம். முதல்ல சான்றோர் சித்திரம் அப்படிங்கிறதுல முதலாவதாக சான்றோர் சித்திரம் அப்படிங்கிற பகுதியில் ஜியு போப் அவர்களுடைய இதை பார்க்க போகிறோம். சரியா? அவருடைய வரலாறு நம்ம இங்கே பார்க்க போகிறோம். அந்த பகுதி இருக்கு இல்லையா, இப்போ அவரை பற்றிய செய்திகள் அங்கே கொடுத்துருப்பாங்க. அந்த செய்திகளை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் படித்து பார்த்துக்கணும். படித்து பார்த்துட்டு அதில் இருக்கக்கூடிய செய்திகளை வச்சு என்ன பண்ணுறாங்க, வினாக்கள் கேட்பாங்க. எப்படி வேணாலும், அதாவது இலக்கண குறிப்பு, பகுப்புதுருப்பு இலக்கணம், இல்லை அதில் இருக்கக்கூடிய அவங்களுடைய வரலாறை வச்சு இந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்பாங்க. ஒரு 5 வினாக்கள் கேட்பாங்க. அந்த 5 வினாக்களுக்கான விடையை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இங்கே கொடுத்துருக்கிற இந்த எக்ஸாம்பிள் வினாக்களே கேட்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இதையவே நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? இதில் ஒரு இலக்கண குறிப்பு, 2 இலக்கண குறிப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு கொஷினை, அப்புறம் பகுப்பதிர்ப்பு இலக்கணம் 1, திருப்பி ஒரு கொஷின் ஆன்சர்ஸ், ஒரு பொறுத்துக. இது நீ பார்த்து வச்சுட்டீங்கன்னாவே போதும். அடுத்தது, செய்திக்கு கீழ் ஆங்கில சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை மொழிபெயர்ப்பு பகுதியிலிருந்து கண்டறிந்து எழுதுக. அதாவது மொழிபெயர்ப்பு அவங்களே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஆங்கில சொற்களுக்கு இதில் ஆங்கில பகுதி ஒரு பேராவும் தமிழ் பகுதி ஒரு பத்தியும் இருக்கு இல்லையா? இந்த ரெண்டில் இருக்கக்கூடிய ஆங்கில சொல், ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி எழுதணும். இதுதான் இந்த கொஸ்டின். சரியா? நான் எக்ஸாம்பிளுக்கு கொஞ்சம் இணையான தமிழ் சொற்கள் இங்கே கொடுத்துருக்கேன், அதிலிருந்து பார்த்து எழுதி நீ வேறு ஏதாவது கண்டுபிடிக்க முடிஞ்சால் கண்டுபிடிச்சி எழுதலாம். ஓகேவா? அடுத்தது, உருவகங்களை உவமைகளாக மாற்றுக அப்படிங்கிற பகுதி. கீழ்காணும் பத்தியில் உள்ள உருவகங்களையும் உவமைகளையும் பட்டியலிடுக. உருவகங்களை உவமைகளாக மாற்றுக. உவமைகளை எவ்வகை உவமைகள் அப்படின்னு எழுதணும். உவமையை உருவகமாக மாற்றுறது, உருவகத்தை உவமையாக மாற்றுறது. பல் முத்துப்பல் பல் முத்து இப்படி எழுதுறோம் இல்லையா, இதுதான் உருவகம் உவமையாக மாற்றுறது. அதுக்கு எடுத்துக்காட்டு இங்கே கொடுத்துருக்கு. விழிச்சுடர், சரியா? மின்னல்களை போன்ற சொற்கள் உவமை. என்ன வலை, அடுக்கி வைக்கப்படாத புத்தகங்களைப் போல் குழம்பிய எண்ணங்கள். நத்தையை போல மெதுவாக நகர்தல். பசிக்கயிறு, நீலப்பட்டுடுத்தியது போன்ற வானம். பூனைக்குட்டி போல சுருண்டு கொள்ளுதல். பூனைக்குட்டியை மடியில் வைத்து கொண்டதைப் போல அம்மாவின் கதகதப்பு. இப்படி உவமைக்கு உருவகம் சொல்றது.
உருவகங்களை உவமையாக மாற்றுறது நான் சொன்ன மாதிரி விழிச்சுடர சுடர் விழி அப்படின்னு மாற்றுறது. உவமை முதல்ல வந்துடணும், அந்த மாதிரி மாற்றுறது. உவமைகளின் வகைகள் என்னென்ன வகைகள் இருக்குது அப்படிங்கிறது. மின்னல்களை போன்ற சொற்கள்னா வினை உவமை, அடுக்கி வைக்கப்படாத புத்தகங்களை போல குழம்பிய எண்ணங்கள்னா பயன் உவமை, நத்தையை போல மெதுவாக நகர்தல்னா வினை உவமை, நீலப்பட்டுடுத்தியது போன்ற வானம்னா உரு உவமை, பூனைக்குட்டி போல சுருண்டு கொள்ளல்னா வடிவ உவமை, பூனைக்குட்டியை மடியில் வைத்து கொண்டதை போல அம்மாவின் கதுகதுப்பு அப்படின்னா பயன் உவமை. சரியா? இது உவமை தொடர்களினுடைய வகைகளை இங்கே வரிசைப்படுத்தியிருக்கோம். அவங்க கேட்ட 3 கொஷின், உருவகம் என்ன, உவமை என்ன கண்டுபிடிக்கணும், உருவகங்களை உவமையாக மாற்றுறது, உவமையினுடைய வகைகள் அந்த பேராகிராஃபில் இருக்கிற சென்டென்ஸை வச்சு. ஓகேவா? இதுதான் அதோட ஆன்சர், படித்து வச்சுக்கோங்க. அடுத்தது கீழ்காணும் பத்தியை படித்து மூன்றில் ஒரு பங்காக சுருக்கி எழுதுறது. இது மூன்றில் ஒரு பங்காக சுருக்குதல் அப்படிங்கிறது வந்து ஆங்கிலத்தில் வந்திருக்கும் உனக்கு, நோட் மேக்கிங் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. அதாவது நம்ம தமிழில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், முதல்ல இந்த பேராகிராஃப் படிச்சுட்டு இதில் எத்தனை வார்த்தைகள் இருக்குது அப்படின்னு எண்ணி எழுதிடணும். டிவைடட் பை 3 போட்டுக்கிட்டு எவ்வளோ சொற்கள் வருதோ அந்த சொற்களை வச்சுக்கணும் ஒரு இடத்துல. இந்த சொற்களை வந்து கடைசி ஆன்சர் அப்போ அந்த சொற்கள் அவ்வளோ சொற்கள் தான் வரணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து திருந்தாத படிவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று எழுதணும். திருந்தாத படிவம்னா நம்ம இஷ்டத்துக்கு ஒரு ஒரு வாக்கியங்களை வந்து கட் பண்ணி சுருக்கி வார்த்தைகளை சுருக்கி அந்த மாதிரி எழுதுகிறோம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம யோசிச்சு வச்சு டிவைடட் பை 3 போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த அளவுக்கு வார்த்தைகள் வர்ற மாதிரி நம்ம இந்த திருந்தாத படிவத்தில் இருக்கிற திருப்பியும் வேண்டாத சொற்களை எல்லாம் எடுத்து சுருக்கி அந்த அளவுக்கு கொண்டு கொடுக்கணும். அதை வந்து கீழே எடுத்து எழுதலாம். கொடுக்கப்பட்ட சொற்கள் இவை, சுருங்கிய சொற்கள் இவை. அப்போ டிவைடட் பை 3 போட்டோம்னா அந்த ஆன்சர் கரெக்டாக நம்மளுக்கு வந்துடும். சரியா? அது ஆசிரியர் பேர் கீழே எழுதி விட்டுடலாம். சரியா? இப்படி தான் நம்ம எழுதணும். இந்த மாதிரி கொடுத்தா நீ இந்த மாதிரி எழுதிடு. அடுத்தது இலக்கிய நயம் பாராட்டுதல். இது உங்களுக்கு தெரியும். ஒரு பாடல் கொடுத்துட்டு அதோட ஆசிரியர் பேர் கொடுத்துருவாங்க. இந்த பாடலை நல்லா படிச்சுட்டு என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு திரண்ட கருத்துனா பாடலினுடைய முழு கருத்து, மைய கருத்துனா என்ன ரீசனுக்காக பாட்டு பாடினாங்க அப்படிங்கிறத கொடுத்துடணும். அப்புறம் மோனை தொடை என்னென்ன வார்த்தைகளோ அதை எடுத்து எழுதிடலாம். எதுகை தொடைன்ட்டு இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை, முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை. நீ அந்த சென்டென்ஸை எழுதி ஒரு ரைமிங் கூட எழுதலாம். அதுக்கு எதுகைக்கு எது கை கொடுக்காவிட்டாலும் எதுகை கை கொடுக்கும், இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது எதுகை அப்படின்னு எழுதிட்டு அதுக்கப்புறம் பெண்ணுக்கு மண்ணுக்கு அப்படின்னு எழுதி இன் இன் அண்டர்லைன் பண்ணி அப்படி எழுதலாம். இல்லை இதில் கொடுத்த மாதிரியும் நீ எழுதலாம்.
அதே மாதிரி மோனைக்கும் எழுதலாம். அணி நயம், அணி வந்து இதில் இயல்பு நவிழ்ச்சி அணி இருக்கிறது, அதை எழுதலாம். பெண்கள் கல்வி அறிவு போன்ற பெற வேண்டும் என்பது இயல்பான ஒன்று, அதனால் இயல்பு நவிழ்ச்சி அணி. சந்தநயம் அப்படிங்கிறது வந்து இந்த பாடலில் எதுகை மோனையெல்லாம் இருக்கு இல்லையா, அதை தான் சந்தநயம் அப்படின்னு சொல்கிறது, அது இருக்கிறது அப்படின்னு சொல்லி எழுதிடலாம். இதுதான், இது இருந்தாவே போதும். சரியா? இதை விட விரிவாக எழுதணும்னா கொஞ்சம் நீ நான் சொன்ன மாதிரி ரைமிங் எல்லாம் கொடுத்து அதை எழுதிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மொழியோடு விளையாடு அப்படிங்கிற பகுதியில் வந்து இந்த படத்தை பார்த்து உன்னுடைய எண்ணத்தை வெளிப்படுத்து அப்படின்னு சொல்லி ஒரு பேராகிராஃப் கேட்டிருக்காங்க. நீ அந்த பேராகிராஃபை இந்த நான் கொடுத்துருக்க எக்ஸாம்பிள் இதே மாதிரி எழுதணுன்ட்டு இல்லை, உன்னுடைய சொந்த நடையிலையும் நீ எழுதலாம். அடுத்தது மறைந்திருக்கும் சொற்களை கண்டுபிடி. இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, நிறைய எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. நீ வந்து குறுக்கு நெடுக்கு, இந்த கடைசியிலிருந்து அந்த கடைசி, அதாவது கார்னர் டு கார்னர் எப்படி வேணாலும் ரவுண்ட் பண்ணி ஒரே மாதிரி, அதாவது இங்கிருந்து ஒரு எழுத்து தூக்கி பக்கத்தில் இருக்கிற எழுத்தோடு தான் சேர்க்கணும். அந்த மாதிரி சேர்க்கும் பொழுது ஒரு வார்த்தையை உருவாக்கணும். அப்படி உருவாக்கி எழுத சொல்கிறாங்க. சரியா? ஒரு இது வார்த்தை விளையாட்டு, அதுக்கான விடைகள் நான் இங்கே கொடுத்துருக்கேன், நீ செக் பண்ணிக்கோ. அடுத்தது தொடர்களை வந்து இந்த பிரித்தும் சேர்த்தும் தொடரமைக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி. கால்நடை அப்படின்ற சொல்ல வந்து பிரிச்சா ஒரு பொருள் வரும், சேர்த்தா ஒரு பொருள் வரும் இல்லையா? கால்நடைகளை மேய்ச்சல் நிலத்திற்கு ஓட்டி கொண்டு போனார்கள், சேத்தா. பிரிச்சா சிறிய தொலைவை கடக்க கால்நடையாக செல்வது உடலுக்கு நலன் பயக்கும். இந்த மாதிரி நீ பிரிச்சு ஒரு சென்டென்ஸ், பிரிக்காம ஒரு சென்டென்ஸு கீழே இருக்கிற வார்த்தைகளுக்கு கொடுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சென்டென்ஸ் எல்லாம் பிரித்து அங்கே கொடுத்துருக்காங்க. அங்கே இருக்கிற பின்னாக்கு பின்னாக்கு அதுக்கான எக்ஸாம்பிள் சென்டென்ஸும் கொடுத்துருக்கு, நீ பார்த்து படிச்சுக்கோ. சரியா? அடுத்தது செய்து கற்போம் பகுதியில் அருகிலுள்ள மாற்றுத்திறனாளர் பள்ளிக்கு களப்பயணம் சென்று அம்மாணவர்கள் கற்கும் முறைகள் குறித்து எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு எப்படி கற்கிறாங்க மாற்றுத்திறனாளர், அவங்க எப்படி கல்வியை படிக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம அதனுடைய கற்கும் முறைகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது தான் இந்த முறைகளை அவங்க படிக்கிறாங்க அப்படின்னு அங்கே கொடுத்துருக்கு. சரியா? நீயும் வேறு ஏதாவது முறைகள் இருந்தால் அதையே இதில் சேர்த்துக்கலாம். சரியாம்மா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நிற்க அதற்கு தக அந்த பகுதியில் பார்த்தோன்னா கல்வி நம்மை பயன்படுத்த வேண்டும், நம் பண்பட்டிருக்கிறோமா, பண்படுத்த வேண்டும், நாம் பண்பட்டிருக்கிறோமா அப்படின்னு என்னன்னா, கல்வி வந்து நம்மை ஒழுங்குபடுத்தி இருக்கிறதா, அதாவது நல்வழிப்படுத்தி இருக்கிறதா, நாம் நிஜமாவே பண்பட்டு இருக்கிறோமா, நல்வழிப்பட்டிருக்கிறோமா அப்படிங்கிற செய்தியை சொல்கிறது தான் இந்த பகுதி இது வந்து இங்கே எக்ஸாம்பிளுக்கு கல்வியின் விளைவுகள் என்ன, என்ன செய்தீர்கள், செய்வீர்கள் அப்படின்னு கொடுத்துருக்கு. உன்னோட செய்தியை இங்கே பதிவு பண்ணலாம். சரியா? அடுத்தது கலைச்சொல். கலைச்சொல் அறிவோம் வந்து கடைசி பகுதி. இந்த பாடப்பகுதியில் இருக்கிற சொற்களினுடைய தமிழாக்கம், தமிழ் மற்றும் ஆங்கில ஆக்கங்களை இங்கே கொடுத்துருக்காங்க. இதிலிருந்தும் வினாக்கள் கேட்கலாம். மார்ச் 2020 மதிப்பு கல்வி, வேல்யூ எஜுகேஷனுங்கிற வேர்டு கேட்டிருந்தாங்க. சரியா? இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. சரியாம்மா? அவ்வளோதான் இந்த பாடப்பகுதி. நல்லா படிங்க. நன்றி.